கடவுள் எப்போதும் நம்மளை தீங்கு செய்ய படைக்கல. நாம் செய்கிற தீங்கு நமக்கு தான். நாம் செய்கிற தீங்கு யாரு? தீதும் நன்றும் பிறர் தரவாரான்னா சும்மாவா அது? பிறரே தர முடியாதுன்னா கடவுள் தருவாரா உனக்கு தீங்குது? வாழ்க்கை முறையில் ஏதோ தப்பு பண்ணுற, உனக்கு வாழ தெரில, அப்படி உட்காந்து சரி பண்ணு. கடவுள்லாம் உன்னை சோதித்து ஒரு வேலையை வச்சுக்கிறார். அவர்னா ஒரு சோதனை சாரடியா இது? உன்னை கூப்பிட்டு வச்சு சோதிக்கிறதுக்கு அவ்வளோ அவ்வளோ அசிங்கமான ஒன்றா என்னை செஞ்சுருக்கோம். என்னை சோதிக்கிறதுக்கு அவனை செஞ்சுருப்பான் அவன். அவனுக்கு அதான் வேலை. கடவுள் உங்களை சோதிக்கிறதுக்கெல்லாம் பிறகுல, கடவுள் உங்களை சோதிக்கிறதே இல்லை. நீங்கள் தான் சுயமாக ஓடி போய் நெருப்பில் ஊந்துடுறீங்க. புரியுதா? நீ தான் என்ன பண்ணுற, கெட்டதெல்லாம் செய்கிற. நீ தான் அசிங்கம் பார்க்குற, நீ தான் ஜாதியை உள்ளே வச்சுக்கிற, நீ தான் இது சரி தப்புன்னு நீ தான் வச்சுக்கிற. நாய்கிட்ட போனால் சிரிக்கும்ல, செம்ம பாம்பரியன் நாகி பெரிய கோடீஸ்வரன் வீட்டிலே வருதுன்னே வச்சுக்கோங்க. இன்னொரு பொ பொட்டை நாயோ இல்லை கடை நாயோ, அது ஆம்பளையோ பொம்பளையோ இருக்கட்டும், சைட் அடிக்குமா அடிக்காதா? இல்லை இல்லை நம்ம பணக்கார வீட்டு நாய், நம்ம என்ன பண்ண முடியாது சைட் அடிக்க. ஆனால் மனுஷன் நீங்கள் பேண்ட்டு சட்டை தான் போட்டாக்கா வேட்டிக்கு மாறுவீங்க, அப்படித்தானே? அப்படித்தானே? அப்போ நீங்கள் வந்து காதலிக்கலை, உங்கள் காம வேட்கைக்காக நீங்கள் தீர்த்துக்கல, படிச்சிங்க, இப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்குதுன்னு நினச்சிங்க, இப்படி தான் வாழணும்னு நீங்களே முடிவு பண்ணீங்க, அப்படி ஒன்று தேடுறீங்க, அவ்வளோதானே? தப்பு ரைட்டு நான் சொல்ல வரல. இதில் கடவுள் எங்கே வந்தாரே? உந்து நீ டிசைன் பண்ணிக்கலாம். அனுமா சரி வரலனாக்கா கடவுளே அவன் கூப்பிட்ற. எப்பவுமே கடவுளை கூப்பிடாத. ஒன்றுக்கு தான் நீ கூப்பிடலாம் கடவுளுக்கு. ஒன்றுக்குன்னா உனக்கு இருக்கிறதுக்கு இல்லை, ஒன்றுக்கு கூப்பிடலாம். எதுக்குடான்னு எல்லாம் என்னால் ஆனது, எனக்கு எல்லா சுதந்திரமும் கொடுத்து வச்சுக்கிறேன். நான் தான் என்ன பண்ணல, வாழலை. மழை பெய்யுது, நனையத்தும் நனையாததும் கொடை வச்சுக்கிட்டு யார் இஷ்டம்? இதை புக்கை ஃபஸ்ட்டு பண்ணால் இந்த நேரத்துக்கு நனையலாமான்னு புக்கை வச்சுக்கிறேன். என்ன அது தான் நீ புச்சு புக்கு பிடிக்கிறதுக்கு முன்னாடி மழை நின்றுமே, என்ன பண்ணுவேன்? கொடையில் போனாலும் அப்போ தான் போயிருக்கணும், நனையலாம் அப்போ தான் போயிருக்கணும். வானானும் முடிவு பண்ணிட்டு உள்ளவும் உட்காந்துக்கலாம். புக்கை ஃபஸ்ட்டு முடிவு எடுக்க முடியுமா? எந்த புத்தகமும் உங்களுக்கு உதவாது. முதல்ல அதை புரிஞ்சு வச்சுக்க. எந்த அறிவாளி பேச்சோ எந்த வேத நூலோ வேர்த்து இறைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவாது, எதுவும் உதவாது. உங்கள் சுய புத்தி தான். அதனால் கடவுள் உங்களுக்கு சுய புத்தியை கொடுத்தாரு, பகுத்தறிவு கொடுத்தாரு. சரியாக வாழ வேண்டியது யார் வேலை?